வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். அதிமுக பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்துவதற்காக வந்த அமித்ஷா இருக்கார்ல, அப்ப என்டிஏ சர்க்கார் அமையும் 2026 அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப மதுரைக்கு வந்த அமித்ஷாவும் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ edappadi palanisamy அது வந்து கூட்டணி ஆட்சி கிடையாது, இந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தான் சொன்னாரு அப்படின்னு இபிஎஸ் ஒரு விளக்கம் கொடுத்தாரு. rangaraj pandey அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணாரு. ஆமாங்க, அமித்ஷா எந்த இடத்துலையும் கூட்டணி ஆட்சி அப்படின்லாம் சொல்லல, இந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தான் சொன்னாரு அப்படின்னு பாண்டே சொன்னாரு. இப்ப பாண்டேவை தொடர்ந்து மாரிதாஸ் இருக்காருல்ல, அவரும் அப்படி சொல்லியிருக்காரு. கூட்டணி ஆட்சின்லாம் அமித்ஷா சொல்லல, இந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும் தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு மாரிதாசும் இந்த விளக்கம் கொடுத்திருக்காரு. இது பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. ஆக்சுவலா பாஜகவுடைய வெப்சைட்ல அமித்ஷாவுடைய அந்த நிகழ்ச்சிகள் இருக்குல்ல, அந்த நிகழ்ச்சிகள்ல அன்னன்னைக்கு என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வெப்சைட்ல அப்டேட் பண்றாங்க. கூட்டணியை உறுதிப்படுத்துவதற்காக அமித்ஷா வந்திருந்தார்ல, அப்பையும் என்டிஏ சர்க்கார் அப்படிங்கிற வார்த்தையை அமித்ஷா பயன்படுத்தியிருக்காரு. இப்பையும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் மதுரையில் பேசினது, ஆலோசனை நடத்தினது குறித்து அப்டேட் பண்ணியிருக்காங்க அந்த வெப்சைட்ல. அதில் Tamil Nadu requires a transparent and nationalist government அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அமித்ஷா பயன்படுத்தியிருக்காரு. நேஷனலிஸ்ட் கவர்மெண்ட் தமிழ்நாடுக்கு தேவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிமுகவை மட்டும், அதிமுகவுடைய ஆட்சி மட்டும் அப்படின்னா இந்த வார்த்தையை அமித்ஷா பயன்படுத்தியிருப்பாரா? பாஜக அதிமுகவுடைய கூட்டணி ஆட்சி, ஆட்சியில பாஜகவுக்கு பங்கு வரப்போகுது அப்படிங்கிறதுனால தான் இந்த நேஷனலிஸ்ட் கவர்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தையை அமித்ஷா பயன்படுத்தியிருக்காரு. பாஜக இல்லைன்னா அதிமுகவை எதுக்காக நேஷனலிஸ்ட் கவர்மெண்ட் அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு? போன தேர்தலில் எல்லாம் எஸ்டிபிஐயோட கூட்டணி அமைச்சாங்க அதிமுக. அதனால டெஃபினட்டா அதிமுகவுடைய ஆட்சியை நேஷனலிஸ்ட் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பாஜக அதிமுகவுடைய கூட்டணி ஆட்சி, கொலிஷன் கவர்மெண்ட் அப்படிங்கிறது அமித்ஷாவுக்கு தோணுனதுனால தான் இந்த ஸ்டேட்மெண்ட் அமித்ஷா வந்து பயன்படுத்தியிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, Tamil Nadu is undergoing a period of change, NDA government expected to be formed in 2026 அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டும் அதில் கொடுத்துருக்காங்க. என்டிஏ கவர்மெண்ட், என்டிஏ சர்க்கார், BJP admk கி சர்க்கார் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கேப்பே விடாமல் அமித்ஷா பயன்படுத்துறாரு. மாரிதாஸ் பாண்டேலாம் கேப்பை விட்டு சொல்றாங்களே, தங்கப்ப தக்கம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்களே. அமித்ஷா ஸ்டார்டிங்ல இருந்தே தங்க பதக்கம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. இவங்க தான் தங்கப்ப தக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, மாரிதாஸ் அவர் போட்ட வீடியோல இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. முதல்ல ஜெயிக்க பாருங்க, ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட்டணி ஆட்சியா இல்லையா அப்படிங்கிறத முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பயன்படுத்தியிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட்ல ஓரளவு நான் வந்து உடன்படுறேன். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம், ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன பதவி, மினிஸ்ட்ரியில இடம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத முடிவெடுத்துக்கலாம். ஆனா அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னா இப்பையிலிருந்தே விழிப்புணர்வாக இருக்கிறது அவசியம். அண்ணாமலை மோடிக்கு கடிதம் எழுதியிருக்காருன்னு ஒரு அப்டேட் சொல்லியிருந்தேன்ல, அந்த கடிதத்தில் சொல்லியிருக்காரு பாருங்க. என்னது? ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னா தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதுக்கு ஏற்றாற் போல் தொகுதி பங்கீடை வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காரு. அதுதான் உண்மை. அப்போ எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னா இப்போ வந்து லூஸ்ல விட்டுருவாங்க.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினா மட்டும்தான் தொகுதி பங்கீடு அதுக்கு ஏற்றாற்போல் நடக்கும். ஸோ அதுதான் வந்து மாரிதாஸ் போன்றவர்கள் புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதிகாரத்தில் பங்கு இல்லைன்னா இன்னொரு விஷயம் சொல்றாரு, 40 தொகுதிகளை போட்டிட்டு 30ல பாஜக ஜெயிச்சாலும் பாஜகவுக்கு வளர்ச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் சொல்றாரு. இப்போ திமுக கூட்டணியில 25 தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டிட்டாங்க, 18ல ஜெயிச்சாங்க. ஸ்ட்ரைக் ரேட்டு 75%. இதனால காங்கிரஸ் தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கா? இல்லை இல்லை. அப்போ அதிகாரத்தில் பங்கு இல்லாத வரைக்கும் அடுத்த கட்டத்துக்கு BJPனால போக முடியாது. அதிகாரம் கிடைச்சாதான் சில முக்கியமான டிசிஷன் எடுக்க முடியும். உதாரணத்துக்கு நவோதயா பள்ளிகளை தமிழ்நாட்டில் கொண்டு வர முடியும் பாஜகவுக்கு அதிகாரம் இருந்தால் மட்டும்தான். வெறும் சட்டமன்ற உறுப்பினர்களாக மட்டும் இருந்தால் டெஃபினட்டாக நவோதயா பள்ளிகளை கொண்டு வர முடியாது. ஒன்று. ரெண்டாவது, டாஸ்மாக்கை கண்ட்ரோல் பண்ண முடியாது. டாஸ்மாக்கு மாற்று அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசிக்கிட்டு இருக்காருல்ல, படிப்படியாக டாஸ்மாக் கடைகளுடைய எண்ணிக்கையை குறைக்கணும், கல்லு ப்ரமோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாருல, அது எப்போ சாத்தியம்? அதிமுக மட்டும் ஆட்சி அமைச்சிச்சு அப்படின்னா சாத்தியம் கிடையாது. ஏன்னா திமுக ஈக்குவல் டு அதிமுக சாத்தியம் கிடையாது. அப்போ பாஜகவும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்றா மட்டும்தான் ஒரு மாற்று ஏதாவது யோசிக்க முடியும். இது ரெண்டு. மூணாவது, கோவில் விவகாரம் எடுத்துக்கோங்க. இன்னும் ஏராளமான கோவில் சொத்துக்கள் மீட்கப்படணும். இந்து சமய அறநிலையத்துறை அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்காது அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. சரி, அந்த அளவுக்கு போகலை அப்படின்னாலும் கூட ஹிந்து சமய அறநிலையத்துறை அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டு ஆக்கப்பூர்வமாக செயல்படணும் அப்படின்னா, கோவில்கள்லாம் பாதுகாக்கப்படணும் அப்படின்னா பாஜக மினிஸ்ட்ரியில் பங்கு பெறணும். உதாரணத்துக்கு இப்போ ஹெச் ராஜாவை எடுத்துக்கோங்க. ஹெச் ராஜா ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக அவர் ப்ரமோட் ஆனார்னா கோவில்கள் எவ்வளவு சூப்பராக இருக்கும், எவ்வளவு கரெக்டாக இருக்கும், கோவில் சொத்துக்கள் மீட்பதற்கு எவ்வளவு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்போ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். இது என்டிஏல மட்டும் கிடையாது. இப்போ எல்லா கட்சிகளும் அவங்கவுங்க கூட்டணியில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படிங்கிறத பேச தொடங்கியிருக்காங்க. பாஜகவும் பேசணும். இதை பேசுறதுக்கெல்லாம் தயங்கக்கூடாது. இதனால கூட்டணியில் குளறுபடி வரும் அப்படிங்கிறதெல்லாம் ஸோ அதை வந்து யோசிக்கக்கூடாது. அதனால பாஜகவுடைய நீண்ட கால வளர்ச்சிக்கு தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தொகுதி பங்கீடு நல்லா இருந்தால் தான் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.